அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அநியாயம் அநியாயம் நான் செய்வேன்,
கோவிந்தா இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
நான் செய்வேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்? யார் செய்துவார்?
யார் செய்துவார்?
போய் உள்ள படுக்கு.
இதை யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்?
யார் செய்வார்?
கிணறு வெட்டை போதும் கலகம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
கீழே கீழே
செய்யணும்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போடு, உள்ள போடு.
கிணறு வெட்டை போதும் கலகம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
அது கீழே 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 போடு சீக்கிரம்.
புவி மீது என்னை முறையாகுமா? புவி மீது என்னை வகிப்பது முறையாகுமா? முறையாகுமா? தர்மமாகுமா?
வெளியே வெளியே போடு.
நியாயமாகுமா?
சுகாம்பரம் சசிவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி அஜாத்திய சாதக சௌபாக்கிய ஓம் நம ஓ கணபதியாய நமக.
குட்டியா குட்டியா ஐரா ஐயா
ஓ கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு.
ஐயா, நீங்க கொஞ்சம் போங்க ஐயா. ஐயருக்கு நாங்க சன்மானம் கொடுக்கணும்.
என்ன அப்பா, நீ வாட்டர் தூக்கிட்டு போ.
ஏ எப்படியா பையா
ஏய் தூக்கின்னு போடா, வச்சுட்டு போடா, வச்சுட்டு போடா, போடா போடா, கம்முன்னு போடா. போ போ, வச்சுட்டு போ, வச்சுட்டு போ, வச்சுட்டு போ. எங்க அண்ணன் மேல எவ்வளவு பாசம் எனக்கு.
எஜமா நிற்கிறாரு, அவர் பாதங்கள் வலிக்கும் சொல்லிட்டு என்ன ஒரு பணிவா சிம்மாசனத்தை எடுத்து போடுறான் கணக்கு பிள்ளை. என்ன ஒரு ஆணம், என்ன ஒரு கர்வம் இருந்தா எடுத்தது மட்டும் இல்லாமல் எப்படி போடுவாங்க பத்தியா? ஐயா ஐயா,
கால் போடுங்கிறாரு.
ஆவ்
தாங்கள் யார் ஐயா?
நம்பேடு பாஸ்கர்.
நம்பேடு பாஸ்கரா?
யா
பார்த்தா தெரியவில்லையே
அடியே பள்ளி சொல்லியா
ஏய் செல்லிடா பல்லியா
ஐயா, தெரியலையே.
இப்ப தெரியுதா?
இப்பதான் தெளிவா தெரியுது ஐயா.
ஆ போடிய பால
நீ யார் ஐயா? நீங்க
பெரிய சூரவேசக்காரன்.
பெரிய சூரவேஸ்காரனா கிணத்துலையா?
பெரிய சொல்ற
அனுபவத்திலடா அனுபவம். அந்த மாதிரி பெரிய சூரவேசக்காரன்.
அனுபவம், அனுபவம்.
இந்த நயம்படி யாரெல்லாம் தெரியுமா உனக்கு?
யாரு?
சுந்தரமூர்த்தி.
ஆ சுந்தரமூர்த்தி அவரு கூட பெரிய ஆளு.
ஆமா,
எனக்கு
எனக்கு அரியப்படியாரு என்ன நரிம்படியார் தான் தெரியும். நீ சொன்ன நயம்படியார் தெரியாது.
என்ன ஸ்ரீதர் தெரியுமா?
நயம்பாடியாரோ சிங்கம் நரிபடியாரு.
ஏய் ஸ்ரீதருக்கே நான் தானே சொல்லி கொடுத்தேன்.
ஐயா நீங்களா?
யா ஏய்
பெரிய சூர்வாசக்காரா?
அப்படிங்கிறதுக்கா?
இவர் யார் தெரியுமா?
யாரு அவரு?
தோனி மாடி நக்கரை.
டேய், தோனிமேட்டு சக்கரை
அவருக்கு புராணம் மொத்தமே நான் தான் கத்து கொடுத்தேன்.
ராமர் புகழ், ஹரிச்சந்திரா புகழ்.
ஏய் நான் தான் கத்து கொடுத்தேன் அவருக்கு.
ஏங்க அப்படின்னா ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க ஐயா.
அப்படியா?
பாட்டா?
ஆ ஆமா,
பாட்டு தானே? அந்த ஆட்டுமதி கிட்ட டமோய்ய
அதேரா அச்சதனால ஒரு பாட்டு ஒன்று பாடு.
அச்சந்திரா
அது தெரிஞ்ச அவன் ஏங்கிறான் வாத்தியாரா.
பாட்டு பாட்டா?
பாடு பாடு பாடுங்க.
பாட்டு பாட்டா? பாட்டு தானே பண்ணா? ஆ
ஏய் பாட்டு தாண்டா பாடுறா.
பாட்டா?
ஆ
மன்னகர் வேந்தர்களே வாசாம்பா நேத்து உக்காந்துக்கிறாரு.
ஐயோ,
அதுல பாட்டு பாடுறாரு.
பாட்டு தானே பாடுங்க.
இல்ல இன்னொரு முறை பாடுங்க.
சென்னையில ரவுடி பாடுற மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல என்ன இன்னொரு முறை பாடுங்க.
மாநகர் வேந்தர்களே
அடுத்து
ரூபகையா ரூபகா ரூபகையா தலையெழுத்துறா பாயுங்கோ.
ரூபங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்ப தெரிஞ்ச மாட்டான்.
ஆ ஐயா கொஞ்சம் முடியுமா?
ஆ ஏஞ்சி வாங்க ஐயா.
ஒரு வாசிக்காரா கொஞ்சம் வா, கொஞ்சம் கொடுத்துட்டு வா.
சூர தலைமக்கா பெரிய வாசி வாசி வாசி
காவல் தெரியவா? ஏய் தூக்கின்னு வரா நிறைய.
புடி வாய்க்கே வேணாம் கம்முன்னு.
வா வா.
போடு போடு போடு.
டேய், அழகா சுத்தம் செய்து விட்டா. டேய் என்னடா இது?
இப்ப கேட்டியா அது கேள்வி. அது காலி கவரு.
டேய் அது என்னடா?
டே செருப்பு,
டேய் யாரா செருப்பு?
டேய் செருப்பு, ஏய் டே செருப்பு, செருப்புங்க.
டேய் யாரா செருப்பு? ஓ செருப்பு அப்படி சொல்லுடா.
ஆ அந்தாண்ட பிஸ்கட் கவரு. அது என்னண்ட இது அன்னதானம் போடுறாங்களே அந்த தட்டு யாரோ போ. சிஷ்யா வா ராஜா போ, மீதி அங்க போய் பேசு.
டேய் எனக்கே உரிதானது.
ஆமா
1000 நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஏய் பனின்னு கீதுடா.
ஒரே கரம்பாக காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க.
இறைக்கு விடலாமா?
ஆ
இந்த 1000 நிலத்தையும் ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தரிச்சு, ஒரே நாள் களைப்பறித்து, ஒரே நாள்ல நடைபெற்ற அனைத்து வேலைகள் செய்து முடித்து அறுவடை செய்ய கஜனாக வேண்டிய ஐயா சொல்ல தகுமா?
ஓடி. செய்ய முடியாது, முடியாது.
சொல்ல தகுமா
அண்ணா அண்ணா, பன்னீர் மலர் சொரிய மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பரந்தாமன் மையழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரிய மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்ன பண்ண போறான்? ஓ பிரபனா என்ன பண்ண போறான்? ஷேவிங் பண்ணிக்க.
கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
மாட்டிச்சா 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 எவ்வளோ போய் மாட்டிச்சா? ஏன் ஜட்டி போடுற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாஞ்சாலை புகழ் காக்க கண்ணன் கொடுத்தார். பாரதி போர் முடிக்க கண்ணை கொடுத்தார். பாண்டவர்க்கு மொழிகள் உள்ள தன்மை எல்லாம் நான்
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களும் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
தேடா இப்படி புலாங்க பிடிச்சி கடிப்பாங்க பாருங்க. யாரோ ஊரு போய் ஊர் வந்துச்சா பாருங்க.
டேய் என்ன வேலை செஞ்ச?
திரும்ப திரும்ப கட்டிங் ஷேவிங். முடிஞ்சிச்சு.
கட்டிங்க சேவிங்க.
ஷேவிங். ஆமாம்.
ஏன்டா டேய் ஏன் முடிய வெட்ட நான் அதை விட போறது கொண்டாடி. ஆனா சேவிங் பண்ண பாடுறா டேய், என் முகத்தை எங்க வச்சு பண்ணா?
ஏய் இல்லை ஜப்பான் எல்லாம் வச்சு கூடாது. தொழில் செஞ்சால் காசு கொடுக்கணும்.
எவ்வளோ ஆச்சா?
ஐயா 250.
250, 100, 200, 50.
போடா எவனோ
ராஜா எங்கம்மா போற ராஜா?
டேய் டேய் வாடா.
பூவரச
அவன் கூட
ஓய்
ஓடி போலாம், அதுதான் ஓடலான்னு போனா விட மாட்டான்.
ஏய் உனக்கு அவருக்கு இப்படி வா, நாய் இப்படி வா, இப்படி வா. மாடே
அடிக்கிற வெள்ள வச்சுக்காது, கோட்டர் வாங்கி வச்சுக்கிறேன். அதை கணி போட்டேன்.
உலகாலும் நாயகி நான் உழைத்த பிரகாரம் அனைத்து மறுபடி செய்து வந்துவிட்டு செல்லி வளர்த்த வார்த்தாய தேராகும் சேர்த்து புண்ணாக இருக்கிறது.
யா யா யா.
டேய், ஒரு நேரத்தில் எனக்கு வச்சாடா பேரு சந்திரசேகர் ஜமீன். எப்போது மந்திரை கோலை கரத்தோட்டு எடுத்து அகோர் உருவத்தை பெற்றாயோ சந்திரசேகர் ஜமீன் அவர்கள் இன்று முதல் சந்திரசேகர நயினார், சந்திரசேகர நயினார் என்று எனக்கு பேரை சுட்டினார்.
ஏய் நைனா. ஆமாங்க,
உங்களுக்கு நான் வைக்கிறேன் பேரு. பாதத்தை வார்த்தாயா தேராகும் சேர்த்து புண்ணாக காத்திருக்கிறது. ஆகினால் இன்று முதல் சாதா செல்லை கிடையாது, சேத்துக்கால் செல்லி, சேத்துக்கால் செல்லி. இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்திக்கால் செல்லி என்ற பெயராகப்பட்டது.
சேத்துக்கால் செல்லி.
வருங்காலத்தில் பாமர மக்கள் அனைவருமே அறிய வேண்டும் இந்த சந்திரசேகர் நயினாரால் சூடப்பட்டது என்று.
ஆமா
இந்த சேத்திக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருத்துவர் அடுத்து மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் இவளுக்கு ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா, பெரும் திருவிழா சேத்திக்கால் செல்லியம்மன் திருவிழா.
ஆமாங்க.
ஐயா அம்மா
என்னடா சண்பகமே சண்பகமே என் பொதிகை
செண்பகமே.
தேடி வந்தோர் என் மனமே. இல்லைங்க, சிரிக்காதீங்க. மாட்டை இப்பெல்லாம் நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு அந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறேன். நான் காலையில் எழுந்த உடனே முதல் பால் கண்குட்டுக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கிய மில்க் நமது ஊர்லேருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பிழிஞ்சடிச்சால் ருசியாக இருக்கும்.
ஆமா, இவன் தான் மொத பால் கழுவிட்டு கொடுப்பான். நம்மளா நாய் குட்டி பூனை குட்டி தான் கொடுப்போம்.
அந்த படத்துல இருக்கிற சொம்பு மாரியே இருக்குது பாரு, இந்த சொம்பு கூட. என்ன
ஒன்றும் முதல்ல
முடியல செத்துறியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய்,
தொண்டை கத்திக்கிறா பேச முடியல, கத்த முடியல,
அப்படின்னா
தொண்டையில் ஒரே கிச்சு கிச்சு தான்.
தோண்டியில் கிச்சு கிச்சா சப்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க தான் விளம்பரம் இருக்குது.
ஐயோ
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
எப்பா ஊறாப்பா.
டேய் பையா போச்சா போச்சா, டேய் பையா பசிக்குதுடா.
என்னடா என்ன என்னடா என்ன பசிக்குதா? பீ தூண்டுறியா?
இதுதான் வந்து ஊர்ல இருந்து பீஸ் விடுறதுக்கு.
பிரியாணி பிரியாணிடா.
ஏய் பிரியாணி, ஏய் என் மனைவி இருந்தா நேரம் அரிசுவை உணவு எனக்கு வேளா வேலைக்கு சமைச்சு 10 நாள் என்று அறியாமல் வளர்ந்தான். அப்படி பொழுது என் மனைவி யாருக்கு நரபலி கொடுத்து இவளுக்கு கேட்டாளே, எந்த தேவடியா கேட்டாளே, தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தலைச்சங்கர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்புறப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கின்ற உரைத்தால் உன்னுடைய வார்த்தையை கேட்டேன். அன்பு மனைவி ஆசமனை மருதை நரபலி கொடுத்தேன். என் மனைவி நான் செஞ்சிருப்பாள். எங்களுக்கு சாப்பாடா சாப்பாடா செய்ய முடியாதா?
செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாது.
வார்த்தை கேட்டிருக்கா உனக்கு நரபலி கொடுத்து இந்த கல்லுக்கு மஞ்சளும் குங்குமம் தீபாராதனை செய்ததே. அப்படி என்றால் இது தெய்வமா? இதுவா தெய்வம்? கிடையாது. இது வெறும் கல்லு. இந்த கல்லுக்கு
கோவிந்தா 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 அண்ணா கோவிந்தா.
3 செங்காலு 3 தேங்காய் வச்சா அவனுக்கு துட்டு குத்துறாங்க. ஆனா இவ்வளோ 10 மணிலேருந்து அடி வாங்கிற ஒரு என் சக்காத்தி வந்து ஒரு 10 ரூபாய் கொடுக்கல எனக்கு.
எவ்வளவு வேணாம்?
ஆனா அந்த ஊர்ல மஞ்சாச்சின்றதே கிடையாதுப்பா. ஏய் மஞ்சாச்சி என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
எவ்வளவு வேணா? வேணாண்டா டேய், இவன் கையால சாப்பாடு செஞ்சு அதை நாம சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. டேய் வாடா அப்படிங்க.
ஓ நாங்க
இவள் என்ன செய்வ தெரியுமா? ஒரு ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? பெண் என்று வராமல் ஆண் என்று வராமல் தாலி கட்டிய கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈனெடுத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்திற்காக மடியேந்தி உனது ஆலயத்தில் வாயிற்படும் என்று தன் மடியேந்தி மடிக்காரைக்கு பெற்று உனது ஆலயத்தில் இருக்கக்கூடிய உணவிலே செலுத்துகிறார்கள் வேண்டுதல் என்ற பெயரில்.
ஆமாங்க. ஏய்
அதற்கு மாறாக உலக மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடிய செல்லியாக விட்டவள் இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மடிக்கணைக்கு பெற வேண்டும். இந்த பாமர மக்களும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர வேண்டும். குடும்பத்தில் சுபநகிழ்ச்சி நடக்க வேண்டும். மனதில் எண்ணி உனக்கு ஆளுக்கு 5 10 போட்டு ஆதரவு போடிய போக சொன்னாய்
போக முடியாது, முடியாது. கோவிந்தா அண்ணா, கோவிந்தா அண்ணா, என்ன வைகுண்ட வாசா கோபாலகிருஷ்ணா
என்ன சொன்னாய்? சொன்னாய் ஓடுவாய், இந்த இடத்தை விட்டை ஓடுவாய். அடி ஓடு ஓடு ஓடு
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா, இந்த செல்லியம்மா உங்ககிட்ட மாதிரி ஏந்து வராங்க. உங்களால் கிடைச்ச காணிக்க 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5ஓ 10ஓ உங்கள் கையில் கிடைச்சது போடுங்கம்மா. ஆனால் எந்த குறை இருந்தாலும் நினச்சிக்கிட்டு போட்டீங்கன்னா அந்த குறையெல்லாம் நீங்கள் விடம்மா. நீங்கள் எல்லாருமே போடுங்கம்மா. ஐயா எல்லாருமே போடுங்க.
வாடா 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 டேய்
ஏ வாரங்க.
வாங்கடா. அனைத்து காலைக்கு வாங்கி கொண்டு செல். கஜானாவுல சேர்றா.
நீ அங்க போட்டாலும் இங்க தான் வர பணம்.
டேய்
சாமியா என்ன சொல்றா?
உலகாலும் நாயகி.
அங்க பணம் போட்டாலும் நம்ம கிட்ட தானே வர பணம். நம்மளுக்கு போட மாட்டாங்க. அங்க போட்டாலும் என்கிட்ட தான் வர பணம். அதுதான் சொல்றேன்.
டேய் என்னடா பண்ண, எங்கடா போய் வர?
ஓய், நான் குளிச்சுட்டு வரேங்க.
குடிச்சிட்டு டேய் குடிச்சிட்டு வந்தா
குளிச்சுட்டு வரேன்.
தொலைத்தர்ற உன்னவன் மாலையா.
என்ன என்ன எதுவுமே கஜானா இருக்குதா?
டேய் ஒன்னு சில கஜானான சேரு. உலகாலும் நாயகி செல்லியாகப்பட்டவள் பாமர மக்களிடத்தில் சென்ற மடியை மணிக்கு பெறுகிற காட்சி பார்க்கும்போது எப்ப தாண்டி என் மனசுக்கு இன்னும் குளு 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 குளுன்னு இருக்குது. அடுத்து என்ன சொல்ல தெரியுமா? என் மனைவி வர கட்டுப்படுத்தி முத்துவனத்தின் காமத்தை தீர்த்து வைத்திருப்பார். என் மனைவி யாருக்கு நண்பர்கள் கொடுத்து உனக்கு கொடுத்து ஆகினால் என்னை கட்டடத்து முத்துவனத்தை காமத்தை நன்மைகளுக்கு ஒரு என் கரம் இருக்கிறது.